வந்து ட்ரோன் ஷாட் பண்ணும்போது கூட வந்து ரியல் லைட்டில் ஷூட் பண்ணியிருக்காங்க. அது கலரிஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா வந்து கலர் லைட் பண்ணாமலே இல்லாமல் ஒரு நேச்சுரல் இது கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு த்ரில்லை ஏற்படுத்துது. நீங்கள் லைட் பண்ணி த்ரில்லை ஏற்படுத்துறது ஒன்று, நேச்சுரல் லைட்லேயே ஷூட் பண்ணுறது இன்னொரு த்ரில். அது ரியாலிட்டி கிட்ட கொண்டு போயிடும். அப்போ அப்போ கொண்டு போகும்போது இதுக்கு மிகப்பெரிய பலமாக வந்து இன்னொருத்தர் இருக்கார், அது வந்து மியூசிக் டைரக்டர். உண்மையாகவே யுவராஜ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஒரு ஒரு நார்மல் ஷார்ட்ஸ் இருக்கும்போது கூட அதுக்கு வந்து ஒரு த்ரில்லை கிரியேட் பண்ணியிருக்கீங்க. அது போல் வந்து அலெக்ஸ் வந்து இவ்வளோ பெரிய நடிகனாக இருப்பார்னு தெரியல, ஆர்கனைசரை தான் பார்த்துருக்கேன். இப்படி ஒரு பிரம்மாண்டமாக பயமுறுத்தக்கூடிய அளவுக்கு வந்து அலெக்ஸும் கபிலனும் நடிச்ச ஒரு பேர் தெரியல, அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு ஷார்ட் ஃபில்மாக இருந்தால் கூட திரைப்படத்துக்கு உள்ளே வரத்துக்கான ஒரு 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 கரு அதில் இருக்குது.
அதே மாதிரி நல்லா இல்லை அப்படிங்கிறத ஒரு அபிப்பிராயமாக தான் எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு பத்து பேர் ஒரு படத்தை நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஏன் அந்த படத்துக்கு விமர்சனம் சரியில்லைப்பா அப்படின்றாங்க. அது விமர்சனம் அல்ல, அது அபிப்பிராயம். அதனால யாராவது நல்லா இல்லைன்னு சொன்னால் துவண்டு போகாமல், நல்லா இருக்குன்னு சொன்னால் பெருமையும் கொள்ளாமல் அடுத்த வேலையை நோக்கி போயிட்டே இருங்க. இதுதான் இப்போ இருக்கிற சினிமா ஃபிலிம் மேக்கருக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த சுருக்கம் போதுமா இல்லை இன்னும் பேசலாம் இந்த படத்தை பற்றி? அரஸ் ஒரு அலெக்ஸ் அப்படின்னா நட்பு, அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கும் அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே தெரியும். ஒரு நண்பரை தான் தெரியும். அவர் ஒரு மேனேஜராக, ஒரு லொக்கேஷன் மேனேஜரா அப்படிலாம் எனக்கு தெரியாது அவரை. அந்த மாதிரி நான் அவர்கிட்ட பேசினதே இல்லை. நிறைய ஷூட்டிங் போயிருக்கேன் அவர் ஊருக்கு. எல்லா எப்பவுமே ஒரு ஒரு நட்பரை நண்பராக நண்பராக தான் பழகிருக்கோம். அவ் அவ்வளோ ஒரு அருமையான இனிமையான ஒரு நண்பர் அவர். ஸோ அந்த நட்புக்கு அடையாளம் தான் இங்கே சேர்ந்திருக்கிற கூட்டம். ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு குறும்படத்தோட திரையிடு திரையிடலுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் நான் பார்த்ததே இல்லை. இது வந்து அத்தனைக்கும் மெயின் காரணம் வந்து அலெக்ஸ் தான். அவர் சம்பாதிச்சு வச்ச நட்பு தான். உண்மையிலே ஒரு நட்பு இலக்கணம் தான் அவர். ஆசைப்பட்டிருக்காரு சினிமாவில், சினிமாவில் வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. அதுக்கு ஒரு முதலீடாக பணத்தை நம்பாமல் மகனை நம்பியிருக்காரு. நம்மளை விட்டா நம்ம பையனுக்கு யார் சார் பண்ணுவா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லா பெற்றோருக்குமே உண்டு. அவர் ஒரு நல்ல முதலீடு பையனை பண்ணியிருக்காரு. அந்த பையனும் சிறப்பாக வேலை செஞ்சுருக்கான். அந்த பையனுடைய ஒளிப்பதிவு மட்டும் நான் பாராட்டாமல், ஒளிப்பதிவு நல்லா இருக்கு அப்படின்னா அது ஒரு இயக்குனருடைய தெளிவு தான் காரணம். இயக்குனர் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் ஒளிப்பதிவு நல்லா வரும். அதனால் இந்த படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இயக்குனரும் தான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்றி. இதுக்கு மேலே வேண்டாம் இந்த மேடையில். இந்த மே இதை பற்றி படத்தை பேசுறதுக்கு நிறைய இருக்குது. நானும் சில விஷயங்கள் எழுதி கொடுக்குறேன். Thank you.
சார், ஒரு சில வார்த்தைகளா இருந்தாலும் ரொம்ப அழகா.
உங்களுக்கெல்லாம் அலெக்ஸை சினிமாவில் மேனேஜராக தான் தெரியும். நான் சின்ன பையனாக இருந்து பார்த்தவன். ஒரே ஊருக்காரங்க, ஒரே தெருவில் ஒன்றா எங்கள் வீட்டில் விளையாண்ட பையன். ஆ சின்னாலப்பட்டு எங்கள் வீட்டில் விளையாண்ட ஆட்களில் ஒருத்தர். ஸோ சிந்து நதி பூன்னு ஒரு படம் பண்ணும்போது லோக்கலில் லொக்கேஷன் காட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டப்ப அலெக்ஸ் என்கிட்ட வந்தார். அலெக்ஸை நாங்கள் கூப்பிட்டோம். அப்படியே அந்த படத்துக்கு அவரை மேனேஜராகவே கன்ஃபார்ம் பண்ணோம். அன்னைக்கு தொடங்கினது இன்றைக்கி வரைக்கும் நிற்கலை. சின்சியராகவும் பொறுப்பாகவும் மரியாதையாகவும் நாகரிகமாகவும் நடக்கிறதுல அலெக்ஸோட முன்னேற்றம் இதுக்கெல்லாம் தான், இதெல்லாம் தான் காரணம். நான் முத முதல்ல பார்த்த அலெக்ஸை இன்றைக்கி வரைக்கும் மாறலை. அதே மரியாதை, அதே அன்பு, அதே பாசம். ஸோ ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறதால அலெக்ஸ்க்கு ஒரு மிஞ்சின ஆள் இருக்க வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிய. மேலும் அவரோட தொண்ணூற்றி மூணுலேயே நாங்கள் எடுத்த சிந்தனை போல நடிக்க வச்சுருக்கோம். அதிலே நடிக்க ஆரம்பித்தார். அவரோட நடிப்பு ஆர்வம்லாம் அதிலே இருந்தது. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல நடிகராகவும் நல்லா நடிச்சிருக்கார். அதே போல் அந்த சினிமாவுக்கான எல்லா வித முன்னேற்பாடோட பையனை கொண்டு வந்தார். அதை நிரூபிக்கிற வகையில் அந்த பையனும் சுபாஷும் நல்ல முறையில் வந்து இன்றைக்கி ஒரு அவார்டட் ஃபில்மோட சினிமாட்டோகிராஃபராக வந்திருக்கிறதுக்கு சிக்கா சார்பில் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த இனிய நாளை இந்த திரையிடலோடு ஒரு அருமையான நாளாக்கிய இந்த படக்குழுவினர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். மற்றபடி ஊடக தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அண்ணா அலெக்ஷா பற்றி நிறைய அண்ணா செல்வமணி சார் பேசினார், பிரபு சார்லாம் பேசினாங்க. உண்மை அதுதான் உண்மை, அதை விட இன்னும் ஜாஸ்தி. ஏன்னா நான் முத முத சண்டைக்கோழி ஒன்று ஷூட்டிங்காக தான் அங்கே நாங்கள் திண்டுக்கல் போனோம். அந்த அந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வேணும்னு கேட்டாலுமே எல்லாத்தையுமே பண்ணி கொடுப்பார். அது பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம் சார் அப்படிம்பாரு. எதையுமே இல்லைன்னு சொல்லவே மாட்டார். முடியாது, இல்லை, கஷ்டம்னு சொல்லவே மாட்டார். அவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. அதை விட ஒரு பெரிய விஷயம் வந்து இங்கே இங்கே கோடம்பாக்கத்தில் எப்படி இவ்வளோ கலைஞர்கள் நீங்கள் வந்து ஆர்வத்தோட வேலை தேடி வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி அவருடைய செட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலைஞர்கள் இருப்பாங்க. அந்த அந்த பகுதியில் இருக்க கலைஞர்கள் எல்லாத்துக்குமே அதுதான் ஒரு பெரிய கூடாரம் மாதிரி, ஒரு அமைப்பு மாதிரி கூட வச்சுட்டு அங்கே அத்தனை பேரும் போய் அண்ணன்கிட்ட போய் வாய்ப்பு கேட்கறது. அவங்களுக்கு எல்லா படத்துலையுமே வாய்ப்பு வாங்கி கொடுப்பார். நடிக்கிறதுக்காகவும் சரி, அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு, அசிஸ்டன்ட் கேமராமேன், இது மாதிரி எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்ணி விடுவார். ஒரு நல்ல அருமையான ஒரு இது. ஒவ்வொரு முறை எனக்கு ஸ்பெஷலாக திண்டுக்கல்ங்கிறது எனக்கு ஸ்பெஷல். ஏன்னா நான் ஒரு கதை பண்ணும்போது ஒரு மிட் டவுன் கதை பண்ணேன்னா டக்குன்னு எனக்கு ஃபஸ்ட்டு அவுட்டோர்னாவே நான் திண்டுக்கல் தான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். எனக்கு எனக்கு அவ்வளோ கம்ஃபர்ட் எனக்கு. இப்போ அண்ணன் கூட்டம் இருந்தால் போதும், ஒரு பத்து ஆள் பலம். நம்ம பாட்டுக்கு நம்ம பப்ளிக்கில் எங்கே வேணாலும் ஷூட் பண்ணலாம். எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி கொடுப்பார். ரொம்ப அருமையாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்பார். எந்த விதத்துலையுமே ஷூட்டிங் டிஸ்டர்ப் பண்ணாது, அவ்வளோ நல்லா பண்ணி கொடுப்பார். அது ஒரு பெரிய சந்தோஷம். அதை தாண்டி அண்ணனை பற்றி சொல்லணும்னா அவருக்கு இருக்க அந்த நடிக்கிற ஆர்வம். ஒவ்வொரு முறை ஒரு படத்தை ஷூட்டிங் வராங்கன்னா அவங்ககிட்ட ரொம்ப தயங்கி தயங்கி கேட்பார். கேட்குறதே கூச்சப்பட்டு, அண்ணே ஏதாவது கேரக்டர் தான் கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்பார். அது ஒவ்வொரு டைரக்டருமே சேரன் சார் ஆட்டோகிராஃபில் பெரிய கேரக்டர் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் நம்மளும் கதையில் தேடுவோம், ஏதாவது அண்ணனுக்கு ஒன்று பண்ணுமே அப்படின்னு போய் தேடுவோம். ஒரு சின்ன கேரக்டர் ஆனால் இது பண்ணுங்கண்ணே அப்படிம்போம். அது கூச்சம்னா அதெல்லாம் வந்து தயக்கமில்லை பண்ணுவார். ஆனால் இவருக்கு ஏதாவது பண்ணணுமேங்கிற ஒரு இது மட்டும் வந்து இதில் இருந்துகிட்டே இருக்கு எனக்கு. எனக்கு பர்சனலாக என்னுடைய இதில் அண்ணனுக்கு ஒரு நல்லா ஒன்று பண்ணணுமே அப்படின்னு இருந்துட்டு இருந்தது. ஒரு நாள் திடீர்னு நைட்டு வந்து இயக்குனர் கிறிஸ் வந்து, சார் நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்கள் சார் அப்படின்னு கொண்டு வந்து காமிச்சான். பார்த்தேன், உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். இவ்வளோ பெரிய கலைஞனா இவர், ஆச்சரியப்பட்டு போனேன். அந்த நைட் ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஃபோன் பண்ணி அப்பயே வந்து, அண்ணே நாங்கள்லாம் மிஸ் பண்ணிட்டோம், தம்பி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கானே, கண்டிப்பாக வாழ்த்துக்கள்ண்ணே, கலை எங்கேயுமே போகாது. அதே மாதிரி இந்த முன்னோட்டம் பார்க்கும் பொழுதும் இந்த படம் வந்து மிகப்பெரிய படமாக வரும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ நம்ம இருக்க சினிமா வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் பல கோமாளிகள் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு கோமாளிகள் வந்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி சின்ன படங்களுக்கெல்லாம் பெரிய நிறைய கோமாளிகள் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா கோமாளிகளையும் நல்ல படம்ங்கிறது வந்து அந்த நல்ல படம் தான் அத்தனை கோமாளிகளையுமே க அடிக்கும். அதனால் நல்ல படம் எடுப்போம். கண்டிப்பாக எத்தனை கோமாளிகள் வந்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நம்பிக்கையோட இந்த படத்தில் பணிபுரிந்த இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் தம்பி, மற்ற எல்லா மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதம் பண்ணியிருந்தார். எடிட்டர் எல்லாமே புது தம்பிகள் எல்லாம் இன்னும் நல்லா வரணும், பெரிய வெற்றி வரணும். என்னுடைய எல்லா வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.
அலெக்ஸை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. முதல்ல வந்து இந்த திரைப்படத்துக்கு வாழ்த்துக்கள். ஒரு புதிய முயற்சி, எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் வாழ்த்துக்கள். அதாவது ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் இந்த படம் நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் வரப்போகிறோம்னு நினச்சிக்கிட்டுலாம் யாருமே வர்றது கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு ஜெமினி கணேசன், பானுமதி, கமலஹாசன், ரஜினிகாந்த் இப்படின்ற ஒரு எய்மோடு தான் வந்தாங்க. வந்து இருபது முப்பது வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நடந்து அதுக்கப்புறம் சினிமாவில் வாய் வாழ்க்கையை தொலைச்சிட்டு திரும்பி பார்க்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக மாதிரி போகிறாங்க. இந்த மாதிரி சினிமாக்குள்ளே என்ட்ராகிற எல்லாருக்குமே வந்து ஒரு எய்ம் இருக்கும். ஒரு டெக்னீஷியன்ஸுக்கெலாம் வந்து என்னென்னா ஒரு டைரக்டர் ஆகணும் ஒரு எய்ம் கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். எல்லா டெக்னீஷியனுக்கும் டைரக்டர் ஆகணும், இல்லை ஒரு நடிகர் ஆகணும், உச்சத்தை தொட்டே பார்க்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும். அந்த வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அமையறதில்லை. அமைய சில பேருக்கு அமையும், அதை சரியாக பயன்படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். டெக்னீஷியன்ஸ் வந்து ஒரு சாதாரண டெக்னீஷியனாக தொடங்கி ஒரு டைரக்டராகவும் ஒரு நடிகராகவும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி அலெக்ஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய இந்த இந்த படம் இதை பார்க்கும்போது ஒரு மிக பிரம்மா பிரம்மாண்டமான ஒரு நடிகர் வந்து அவருக்குள்ளே இருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாங்கள்லாம் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டராக நாங்கள் வந்து அவுட்டோர் போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து முதல்ல வந்து யார் லோக்கல் மேனேஜர்னு தான் பார்ப்போம். ஏன்னா அவரோட சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் வந்து எங்களுடைய திறமையை வந்து முழுசாக அங்கே வெளிப்படுத்த முடியும். ஏன்னா இங்கேருந்து எல்லா ப்ராப்பர்ட்டியும் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஏரியாலையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன கோடம்பாக்கம்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் இருந்தது. இப்போ அந்த நிலமை மாறி திண்டுக்கல் தான் வந்து சின்ன கோடம்பாக்கம் அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்குனவர் வந்து அலெக்ஸ் சார் தான். ஸோ இந்த படம் வந்து அவருடைய புதிய முயற்சி ரொம்ப நல்லா இருக்குது. வெற்றி பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். படம் உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்குது. அதில் பணிபுரிந்த டெக்னீஷியன் அனைவருக்கும் நடிகர்கள் அனைவருக்கும் அனைய வாழ்த்துக்கள். ஸ்பெசிஃபிக்காக அண்ணன் அலெக்ஸ் அண்ணனுக்கு பெரிய வாழ்த்துக்கள். சின்ன எங்கள் மேனேஜர்ஸ்லேயே வந்து சினிமாவை ரொம்ப நேசிக்கிறவர் எனக்கு தெரிஞ்ச அவராக தான் இருக்கும். எதுக்கு அதை சொல்கிறேன்னா, அவர் ஆஃபீஸ் வச்சுருக்காரு. அங்கே போய் பார்த்தோம்னா ஃபுல்லாக ரஜினிகாந்த் வரைஞ்சி வச்சுருப்பார், எம்ஜிஆர் வரைஞ்சிருப்பார், நம்பியார் வரைஞ்சிருப்பார். ஃபுல்லாக அவர் வாழ்வு ஃபுல்லாக அதுதான் இருக்கும். அவர் அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னாலும் சினிமா அக்கௌண்ட்டு தான் இருக்கும். அவர் ஃபோன் காலர் டியூன் பார்த்தாலும் சினிமா பாட்டு தான் வரும். இந்திரன் வந்தது சந்திரன் வந்தது எங்கள் சினிமா தான் வச்சுருப்பார். முழுக்க முழுக்க சினிமாவை நேசிக்கிற அலெக்சன் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இதே மாதிரி எங்கள் அண்ணன் பெரிய படம் எடுத்து பெரிய ப்ரொடியூசராகவும் பெரிய நடிகராக வர அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். முந்நூறு கோமாளிகள் ஒரு புதிய டீமோட ஒரு புது முயற்சி. இயக்குனர் தம்பி கிரீஷ்க்கும் அதே மாதிரி சுபாஷ் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க அந்த படம். எப்படின்னா, ஒரு நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பார்க்குறோம், சின்ன சின்ன விஷயங்கள் தப்பாக கூட இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் குறைகள் இருக்கும். பட்டு குறைகள் கம்மியாக நிறைகள் அதிகமாக உள்ள ஒரு படம் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க இந்த டீம். டேரக்டர் ஆகட்டும், அதே மாதிரி கேமராமேன் ஆகட்டும், மியூசிக் டேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே எப்படின்னா ரொம்ப சிரத்தையோடு இந்த படத்தில் வேலை பார்த்துருக்காங்க. இந்த கூட்டம் வந்ததே வந்து அலெக்சனுக்கு தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வந்து திண்டுக்கல் அலெக்ஸ் அப்படின்னா வந்து எப்படின்னா உபசரிப்பு. நீங்கள் திண்டுக்கல் போயிட்டீங்கன்னா போதும், பாக்கெட்டில் ஒரு ரூபா கூட தேவையில்லை, எல்லாமே அவர் பார்த்துப்பார். அதாவது ஷூட்டிங் இருந்தாலும் சரி, இல்லாத காலகட்டத்திலும் சரி, அவ்வளோ உபசரிப்பார். நிறைய பேர் உதவி செய்வார். சின்ன சின்ன எப்படி சொல்கிறது, நான் எனக்கு தெரிஞ்சு இயக்குநர்களுக்கு கூட தயாரிப்பாளர் கதை சொல்ல வச்சு ப்ராஜெக்டாகவே அதை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் அவர் சொல்லிக்கவும் மாட்டார். நிறைய பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள், அதே மாதிரி வந்து சின்ன கலைஞர்களை ஒருங்கிணைக்கிறது அந்த ஊரில்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சினிமா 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 சார்ந்தே இருப்பார். அதே மாதிரி அவர் பெரிய செட் ஒன்று வச்சுருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவுக்கு தேவையான செட் ப்ராப்பர்ட்டிஸ், அதே மாதிரி ரொம்ப ஒரு செவன்ட்டீஸ் சிக்ஸ்டீஸில் உள்ள வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, ஒரு ஆட்டோவாகட்டும், ஒரு சின்ன ஒரு பழைய மாடல் கார் ஆகட்டும், பழைய மாடல் வேன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருப்பார். நான் நினைப்பேன், என்னடா இவர் திரும்ப திரும்ப இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு, தேவையில்லாம பண்ணுறாரோன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து அவர் வந்து சினிமாவுக்கு செய்யக்கூடிய விஷயம் இல்லை பங்காளி. திடீர்னு வருவாங்க ஷூட்டிங்க்கு, ஏதோ பழைய அம்பாசிடர் கேட்பாங்க, இல்லை பழைய ஃபியட் கார் கேட்பாங்க, அப்புறம் போய் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து வாங்கி வச்சுக்கிறேன். அந்த அந்த மாதிரி எப்பயுமே எல்லா இது வந்து ப பீரியடு சம்மந்தப்பட்ட மா ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் ஜாமான் கிடச்சிரும். பழைய ரெக்கார்ட் பிளேயர் அன்னைக்கு கூட போயிருந்தேன், காந்திகிராம காலேஜ்லேருந்து ஒரு பழைய ஒரு இது ப்ரொஜெக்டர்ஸ் ஃபுல் செட்டு வாங்கி வச்சுருந்தார். அது வந்து டெட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் கிட்டத்தட்ட. அது சும்மா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் என்னைக்கா யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்டால் நம்ம தரணும் பங்காளி டக்குன்னு அதுக்கு வந்து ரெடியாக இருக்கணும் நம்ம. அந்த அந்த மாதிரி எப்பயுமே சினிமாவை தன் ரத்தத்தில் ஊறி போன விஷயம் அடைக்கக்கூடிய ஒரு பங்காளி வந்து அலெக்ஸ் அண்ணன். உண்மையில் அவருக்கு வந்து பெருசும், அதாவது ரொம்ப பெருசாக சப்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க. ஏன்னா டே நைட் பார்க்காம அவர் வேலை பார்ப்பார் சினிமாவில். ஷூட்டிங் போகிற பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு எழுந்தாருன்னா திரும்ப போகிற பத்து மணி பன்னெண்டு மணி ஆகும். இந்த மாதிரி அவருடைய அத்தனை சுமைகளையும் அவங்களும் சேர்ந்து சுமக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி குடும்பத்தை ரொம்ப மிகவும் நேசிக்கக்கூடிய ஒருத்தர். ஏன்னா வந்து ரெண்டே ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆண் ஒரு பெண். பெண்ணுக்கு நல்லா ஜாம் ஜாம் கிளம்பி கொடுத்தாரு, நல்லா சிறப்பாக இருக்கா அந்த பொண்ணு. இப்போது தம்பி சுபாஷ், அவன் வந்து எப்படின்னா சினிமாவுக்கு கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருந்திருக்கும் போல் ஃபஸ்ட்டு அவருக்கு. ஆனால் அவன் வந்து சினிமாவில் தான் வரணும்ப்பா நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லயோலா காலேஜில் வந்து விஸ்காம் படித்து முடிச்சுட்டு ரொம்ப சொஃபஸ்டிகேட்டாக வாழ்ந்த ஒரு பையன்தான். ஏன்னா வந்து அப்பா சினிமாவில் இருக்கார், இன்னொன்று ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் கிடையாது. ஆனாலும் நான் வந்து அவன் மொ மொதல் படம் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுறப்ப நான் பார்த்தேன், நைட் எஃபெக்ட்டு சிறுமலையில் ஷூட்டிங் ஃபுல் படமே அந்த படம் நைட் எஃபெக்ட் தான் எடுத்தாங்க. ரொம்ப கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருந்தான். கட்டு சண்டை தூக்கிட்டு போகிற வைக்கிறது. நான் பரவாயில்லடா, ரொம்ப நல்லா நல்லா வேலை பார்க்குறானே. ஏன்னா சிலருக்கு வந்து ஒரு நம்ம கொஞ்சம் எனக்கே இருந்துச்சு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த புதுசில் ஒரு பன்னெண்டு மணிக்கு தூக்கம் வந்துடும், போய் தூங்கிடுவேன், எங்கேயா போய் தூங்கிடுவேன். அந்த அந்த மாதிரிலாம் இல்லாமல் கடுமையாக ஃபுல் நைட் குளிரில் உழைச்சிக்கிட்டு இருந்தான். ஸோ கண்டிப்பாக அந்த பையன் ஒரு நல்ல ஒரு ஒரு பொசிஷனுக்கு வருவான். ஏன்னா அப்பாவோட சப்போர்ட் இருந்தாலும் தான் உழைச்சி முன்னேறணும்னு நினச்சான். அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு உதாரணம் தான் அந்த படம். நைட் எஃபெக்ட்ஸாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக, ரொம்ப நேச்சுரலாக, எங்கேயுமே வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து உறுத்தாமல் அந்த கதைக்கு நெருக்கமாக அழகாக பண்ணியிருக்க சுபாஷ் கண்டிப்பாக வந்து பெரிய ஒரு தமிழ் சினிமாவில், இந்தியன் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒளிப்பதிவாளராக வருவேன். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீ இப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்க, அதே மாதிரி ஒரு நல்ல ஒளிப்பதிவோட உதவி ஒளிப்பதிவாளர் பார்த்துக்கிட்டு இருக்க, அதை கண்டினியூ பண்ணு. இன்னும் மென்மேலும் நல்ல ஒரு பழுத்த அனுபவமாக இந்த தொழிலை கற்றுக்கிட்டு, ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து சினிமாவில் வந்து ஒரு தொழிலை கசடற கட்டுறணும். நம்மளை யாரும் ஏமாற்றக்கூடாது, நம்ம தொழிலை வச்சு நம்மளை ஏமாற்றக்கூடாது. இது வராதங்கன்மா, முடியாதுன்மா, வையா வரும்னு சொல்லணும். அந்தளவுக்கு நமக்கு தொழிலை கற்றுக்கணும். கான்ஃபிடண்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கற்றுக்கிட்டோம்னா நம்மளை யாரும் ஏமாற்றவே முடியாது. எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் நம்மளே ஒரு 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 தொழில் இருந்தால் கூட சார் வரா சார்னா எனக்கு தெரியும் வையும்போம். அந்த மாதிரி இன்னும் வந்து நல்லா கற்றுக்கோ. ஆனால் லைஃபே உனக்கு இதுதான்ற நீ வந்து முடிவு பண்ணிட்ட சினிமாட்டோகிராஃபின்னு. ஸோ அதில் வந்து இப்படி பண்ணியிருக்க. பட் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு முழுசாக ஒரு கைதேர்ந்த ஒரு ஒளிப்பதிவாளராக தமிழ் சினிமாவில் கிளம்புறவங்க உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற இவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி அப்பாவுக்கு தெரியாத ஆட்கள் இல்லை தமிழ் சினிமாவில். மேனேஜர்ஸ்லேருந்து, டைரக்டர்ஸ்லேருந்து, அசிஸ்டன்ட் கேமராமேன், ஆர்டிஸ்ட் எல்லாருமே எல்லாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அது மட்டும் முக்கியம் கிடையாது, உன்னோட உழைப்பு எனக்கு தெரியும். மிகப்பெரிய உழைப்பாளி. உன்னோட உழைப்பு உன்னை பெரிய வெற்றி, பெரிய இடத்துக்கு கொண்டு போவோம். அதேமாதிரி இந்த படத்தோட கட்டிங் பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கதை சொன்ன விதம், எடிட்டருக்கு வாழ்த்துக்கள். அது மியூசிக் டைரக்டர் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம்னு நினைக்காம நல்லா ஒரு எப்படி ஒரு பேங்காக வச்சிருந்தார். ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பார்க்குறப்ப ஒரு மூட் கிரியேட் ஆச்சு, ஒரு ஒரு பெரிய ஒரு படம் பார்க்குற ஃபீல். மியூசிக் டைரக்டருக்கு என்னோட வாழ்த்துக்கள் தம்பி. பெருசாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த படத்தை நடித்த நடிகர்கள் இவங்கெல்லாம் எப்படின்னா ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கிடையாது. எப்படி சொல்கிறதுனா கிடைக்கிற வாய்ப்பில் அப்போ பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தில் அவங்களுடைய முழு திறமை வெளிப்படுத்தியிருக்காங்க. நல்லா ரொம்ப அற்புதமாக எல்லாருமே அவங்கவுங்க ரெண்டு சீன், ஒரு சீன், மூணு சீன் அப்படி வந்தால் கூட ஒரு நல்ல வாய்ப்பை அருமையாக பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இவரெல்லாம் எனக்கு தெரியும், நான் பதினாறு படம் பண்ணேன் கேமராமேனாக. அப்போயே வந்து இவர் நடித்தார். ரொம்ப கலையார்வமிக்க ஒரு ஆள், காவல்துறையில் இருக்கார், வெளியே தெரியாது அது. ரொம்ப ஏன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தால் கூட ஆனால் கலையை நேசித்து எங்கள் ஷூட்டிங் தான் வந்துடுவார், வாய்ப்புகள் கேட்பார். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் வந்து இந்த படத்தை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நன்றி பங்காளி, அலெக்ஸ் பங்காளி. தம்பி திருப்பதி லேட்டாகனால கொஞ்சம் பார்க்கலானே. வாழ்த்துக்கள் தம்பி. சுசியோட செல்லப்பிள்ளை.
இவனோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு பெருசாக இருந்திருக்கும். கோஆர்டினேட்டர் ஒர்க் பண்ணாப்புல இவனும் வந்து முழுசாக தயாராகிட்டான் இயக்குனராக இருக்குது. கண்டிப்பாக மிக விரைவில் வந்து ஒரு நல்ல திரைப்படத்தோட இவனை இயக்குனராக பார்க்கலாம். ஏன்னா வந்து அவ்வளோ டேலண்டான ஒரு தம்பி, ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர், ஹார்ட் ஒர்க்கர். கண்டிப்பாக சீக்கிரம் படம் பண்ணு தம்பி, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உனக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், சரிங்களா? மாப்பிள்ளை எழுதி தர்றாரு, என் பேரை சொல்லு அப்படின்னு. ஆர்எஸ் ராஜா ரொம்ப, அதாவது ரொம்ப நேரம் பேசுகிறேன், ஏன்னா இந்த கொஞ்சம் பசிக்குது எல்லாருக்குமே. இந்த பிள்ளை உள்ள உள்ள அப்பப்போ சொல்லி விட்டுறான். நான் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்த புதுசுலேருந்து உனக்கு தெரியும் ராஜாவை. நானும் அவனும் ஒரு படத்தில் அசிஸ்டன்ட், அது அசிஸ்டன்ட் கேமரா ஒர்க் பண்ணோம். அப்படியே ஒரு ஸ்டில்ஸுக்கு போயிட்டார். இவனும் அதே மாதிரி தான் நட்புக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பன். இவனுக்கு தெரியாத ஆளே கிடையாது. ராஜா ஃபோன் பண்ணி, ராஜா அது மாதிரி நாளை கழிச்சு மோடி ஐயாவோட ஒரு மீட்டிங் பண்ணிடுவோம் அப்படின்னு அதுக்கு மூவ் பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டர். எந்த எல்லாம் அதே மாதிரி எல்லாரோட பிறந்த நாளுக்கும் நம்மளுக்கு மெசேஜ் வரும். அவருக்கு போகிறதா இல்லையா தெரியாது. வாழ்த்து நீங்கள் வாழ்த்து சொல்லுங்க, நம்மளுக்கு சொல்லுவாப்புல. இங்கேருந்து பத்து மட்டும் கிடையாது, மலேசியாவிலேருந்துலாம் பண்ணுவாங்க. அண்ணே ராஜா அனுப்பிச்சாருண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே. அந்த மாதிரி நட்புகளை மதிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்பாளன். ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராகவே என்னென்னா வந்து இவ்வளோ காலம் ஒரு ஒரு சிலருக்கு அந்த தொழில் சி சின்னதாக போர் அடிக்கும்ல, அப்போல்லாம் இல்லாமல் தன் நேசிக்கக்கூடிய ஒரு தொழிலை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அதே மாதிரி அவங்க யூனியனுக்காகவும் உழைச்சி தொடர்ந்து தமிழ் சினிமாவில் முன்னணி ஒரு புகைப்பட கலைஞராக இருக்கிறதுக்கு வந்து ஒரு அவனோட உழைப்பு தான் காரணம். அதே மாதிரி எங்களோட நட்பும் அதே மாதிரி இன்னும் காலங்காலமாக இருக்கணும். மிகச்சிறந்த நண்பன். ரொம்ப நேரம் பேசிட்டேன், பசி நேரம் வேறு. இந்த முந்நூறு கோமாளிகள் விரைவில் ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக வெள்ளித்திரையில் வலம் வர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி மாப்பிள்ள.
எல்லாருக்கும் வணக்கம். படம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு thank you all team. பெரிய சக்ஸஸ் ஃபியூச்சர் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு. நன்றி.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அஹ் இந்த படம் அதான் என் ஃப்ரெண்டு அஜய் இன்வைட் பண்ணியிருந்தாரு, பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு, எங்கள் அப்பா ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஃபேமிலி அவங்க தான் டிஓபி பண்ணியிருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இங்கே பேசும்போது எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, சுபாஷ் பிரதர் அவருக்கு என்ன ப்ரெஷர் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சு இங்கே எனக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா குடும்பமே நம்பி ஒரு விஷயம் அவருக்காக பண்ணும்போது அது எவ்வளோ பெரிய ப்ரெஷராக இருக்கும்னு தெரியும். அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் அந்த ப்ரெஷரை காமிச்சிக்காம. All the best brother. And டீமாகவே sir சொன்ன மாதிரி இது டீமாகவே அடுத்து இந்த படத்தை இதே டீமோட பண்ணாங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை அதையும் பார்த்து அதையும் இதே ஸ்டேஜில் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா பீப்புள் இங்கே உட்காந்துருக்க அனைவருக்கும் வணக்கம். சாரி, ஆ ஓகே சார். இந்த வாய்ப்பை கொடுத்த அலெக்ஸ் சாருக்கும் டைரக்டர் கிருஷ்ணா சுபாஷ்க்கும் மிக்க நன்றி. Thank you sir.
First of all என்னுடைய wishes director Krish, Dindigul Alex sir, cameraman, music director. நல்ல ஒரு ஷார்ட் நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. Right from the poster design, title எல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. Um, அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன். ஷார்ட் ஃபிலிம் அகெயின் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ வெரி சூன் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த டீம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தியேட்ரிக்கல் படம் பார்க்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
ஆம், வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஆம், என் பேர் பொன் கதிரேஷ், பிகேன்னு சினிமாக்காக வச்சுருக்கிறது. என்னை பற்றி கொஞ்சம் லைட்டாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மேடை கிடைக்கும் போது தான் வந்து அதை சொல்ல முடியும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து நான் வந்து அசிஸ்டண்ட் எடிட்டராக ஜாயின் பண்ணேன் வெங்கட்ரமணன் ஒரு எடிட்டர். அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஃபஸ்ட்டு படம் பண்ணிட்டேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் பண்ண ஒரு வெப் சீரிஸ் வந்து best editor O T T award win ஆச்சு பிளாக் ஷீப் டிஜிட்டல் அவார்ட்ஸில். அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு கிடைத்த ரெக்கக்னேஷனே அதுதான். ஸோ அதில் அது ஒரு அது ஒரு புஷ்ஷாக இருந்துச்சு. அடுத்து அதுக்கப்புறம் சோஃபார் இப்போ ஒரு எயிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயும் இப்போ நோட்டிசபிளாக பார்த்தோன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நாடுன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, சரவணன் சாரோட இயக்கத்தில். அது எனக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன். அடுத்து அடுத்து இப்போது சன்னிதானம்னு ஒரு படம் முடிச்சிருக்கேன், யோகி பாபு சார் நடிச்சு. இப்போ நேற்று தான் வந்து வெளியாச்சு, ஃபர்ஸ்ட் லுக் வெளியாச்சு ஒரு படத்தோடது, சேரன் சாரோட இயக்கத்தில் ஐயான்னு ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து பணிபுரிய வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. வேலை பார்த்துட்டு இருக்கோம், நடந்துகிட்ருக்கு. சோஃபார் இப்போ டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு இந்த மாதிரி ஒரு ரெக்கக்னேஷனுக்கும் இந்த மாதிரி ஒரு மேடைக்காகவும் தான் உழைக்கிறோம். அந்த ச விதத்தில் பார்க்கும்போது இந்த டீமில் நான் இருக்கிறதே ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மட்டும் தனியாக வேலை பார்க்க எதுவுமே வேலை பார்க்க முடியாது. எதாக இருந்தாலும் ஒரு டீம் ஒர்க் தான். உலகமே அப்படி தான் இயங்குது. ஒன்றை சார்ந்து ஒன்று தான் இருக்கும் போது நம்ம எல்லோரும் ஒன்றா தான் ஒரு இதை பண்ணும்போது ஒரு ப்ராடக்ட் வருது, ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அந்த மாதிரி சமய அந்த மாதிரி சொல்லும்போது இந்த டீமே எனக்கு கிடச்சது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிருஷ்ணா ப்ரோ வந்து எனக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக தெரியும். அவர் எனக்கு இதோட ஃபுல் படமே வந்து ஃபர்ஸ்ட் நரேட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் இதோட ஷார்ட் வெர்ஷன் வந்து பைலட் ஃபில்மாக எடுக்க போகிறேன்ற மாதிரி சொன்னார். நான் அதோட ஃபுல் இதுவுமே கேட்டிருக்கேன் நான். அப்போயே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அவரே வந்து கேரக்டர்ஸ் க்ரியேட் பண்ணி கருப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வண்டியில் வந்து ஒரு அந்த ஹிடன் கேரக்டர் ஒன்று இருக்குது. அது அது வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு மான்ஸ்டர் மாதிரி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காரு. மான்ஸ்டர் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. அது என்ன உங்களுக்கு ஹோல் ஃபிலிமில் நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பில்ட் பண்ணி அதுக்கு ஒரு பிளாட் செட் பண்ணி வச்சுருக்காரு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. ஃபுல் ஃபிலிமில் வந்து இதோட முழு வீரியம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அதுலேயும் சீக்கிரம் பணிபுரிய நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் பிரதர். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.
மேனேஜர் ராஜ்குமார்.
முதல்ல வணக்கம். அதாவது நான் வந்து சத்யஜோதியில் வந்து பல வருஷமாக ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ஓன் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு கதை கேட்கலான்னு இருக்கும்போது ஒருத்தர் நான் மொத மொதல் வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்து, நீ கதையெல்லாம் கேட்க வேணாம், வந்து படத்தை பாருன்ட்டார். பார்த்துட்டோம், ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு தெரியல, கூடிய சீக்கிரத்தில் சேர்ந்து வேலை செஞ்சாலும் செஞ்சிருவோம். அது நடக்கும்னு நினைக்கிறேன், நிச்சயம் நடக்கும். ஏன்னா அந்த டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க பையனை கேமராமேனை தெரியும். ஆனால் ரொம்ப அருமையாகவே பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் டைம் மேடை, அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. ஆனால் நம்மளாம் பேசுகிறத விட நிறையா செஞ்சிருவோம், கண்டிப்பாக செய்வோம், நிச்சயம் நடக்கும் இது. அந்த வெற்றி விழாவில் இன்னும் சிறப்பாக பேச கற்றுட்டு வந்து நல்லா பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக பத்திரிகையாளர்கள், மேடையில் வந்திருக்கிற பெரியவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல் காரணம் கோ டைரக்டர் திருப்பதி அவர்கள். ரெண்டாவது காரணம் நம்பிக்கை வச்சு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது அண்ணன் அலெக்ஸ் அண்ணன். மூணாவது டைரக்டர் கிறிஷ் அவர்கள். உங்களுக்கெல்லாம் ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். நானும் மதுரை ஏரியா தான்.
ஆனால் அலெக்சன் அண்ணா ரொம்ப நாளாக எனக்கு தெரியும். என்ன இவன் வந்து போயிட்டே இருக்கிறான், நம்மகிட்ட ஒன்றும் இது பண்ண மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி அவருடைய எண்ணம் பாருங்கள், அவராக கூப்பிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். இதுதான் அவருடைய நல்ல எண்ணம். இந்த படம் சும்மா ஒரு முன்னோட்டம். இது மேலும் வளர்ச்சி அடைகிறதுக்கு, அடுத்த படம் முழு படமாக கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் பத்திரிகையாளருடைய ஒத்துழைப்பும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
Thank you sir. S, இன்னும் கொஞ்ச நேரத்துல நிகழ்ச்சி நிறைவு தருணத்தை.
எல்லாருமே நல்லா பண்ண ஹெல்ப் பண்ணாங்க படம் பண்ண. சரி, தெரியாது, சரி ஓகே. எல்லோரும் ஹெல்ப் நல்லா பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி.
ஆமாம், பண்ண பண்ணுறாங்க. ஸோ இது எல்லா படங்களும் திருப்பி வந்ததுன்னா நீ மற்ற படங்கள் எதுவுமே ஓடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம படம் மட்டும்தான் ஓடு. ஸோ அந்த அளவுக்கு வந்து கேப்டன் மேலே இவ்வளவு பேர் இன்னைக்கு கூட இவ்வளவு அன்பு வச்சு இங்கே வந்திருக்கிறாங்கன்னா அது கேப்டன் மேலே இருக்கிற தனிப்பட்ட மரியாதை, அவருடைய அப்பழுக்கில்லாத ஒரு தங்கமான குணத்துக்கு இந்த இத்தனை படங்கள் இல்லை, இன்னும் பல நூற்றாண்டு ஆனாலும் அம்மா சொன்னது மாதிரி இந்த படங்கள் வெற்றி அடைந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இந்த தடவையும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.